Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
என்ன கொஸ்டின்? வெயிட் லாஸ் வீடியோ பார்த்துட்ருக்கோம்.
பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம பெட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சிம்பிளான எக்ஸசைஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
அதாவது பெட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி, நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸசைஸ் செய்ய முடியாது.
போகிறதுக்கு முன்னாடி
அதுக்கு சில முத்ராஸ், சிம்பிள் முத்ராஸ் அந்த மாதிரி தான் இருக்குது, அதுதான் செய்யலாம். இப்போ நம்ம பெட்டை வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு மார்னிங் எந்திரிச்சதும் அந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம்.
வச்சுட்டு செய்யணும்.
பெட்டை பிடிச்சிட்டு, சோபா பிடிச்சிட்டு நம்ம அந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போமா இப்போ? ஓகே மேம். இப்போ மேம் வந்து ப்ரீத் வாட்ச் முடிச்சிட்டாங்க. அது நான் வந்து இப்போ சொல்லலை, ஏற்கனவே ப்ரீத் வாட்ச் பண்ணியாச்சு. Normal breathe in breathe out. இப்போ நம்ம பெட்டுக்கு பதிலாக வீடியோக்கோசரம் சோபா யூஸ் பண்ணி செய்கிறோம். இப்போ கைகளை நல்லா 1.5லேருந்து 2 அடி கேப்பை வச்சு நின்றுக்கிறாங்க. இப்போ கால்களையும் அதே அளவு கால்களை கேப்பை வச்சு நின்றுக்கிறாங்க. நேரம் நின்றுக்குங்க மேம். கைகள் கால்கள் ரெண்டையும் ஒரே டைரெக்ஷனில் நேரம் நின்றுக்கங்க. ஓகே மேம், இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கால்களையும் சேர்க்குறாங்க இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக. 1 2 3 4 5 6. ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மேம், இதையே இன்னொரு தடவை செஞ்சு காமிச்சிருங்க. இப்போ கால்களை 2 அடி கேப்பில் நின்றுக்கிறாங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக நின்றுக்கணும். Okay, start. 1 2 3. ரெண்டு கால்களையும் கை அழுத்தமாக ஊனியிருக்காங்க. நம்ம கட்டிலில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா கைகளை அழுத்தமாக கட்டில் மேலே வச்சுட்டு நம்ம வந்து இந்த கால்களை சேர்த்து செஞ்சுக்கலாம். ஓகேயா? ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு எக்ஸசைஸ் முடிச்சுட்டு அடுத்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் நம்ம வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யலாமா அப்படின்றத அதை வந்து நம்ம தான் கொஞ்சம் மாற்றிட்டு மார்னிங் செய்யணும். நம்ம பெட்லேருந்து எந்திரிக்கிறப்பையோ அல்லது ஒரு ஈவினிங் டயத்துலையோ இந்த எக்ஸசைஸ் செஞ்சால் இன்னும் நல்லா சிறப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். அவங்க வந்து நேரமே இல்லை, ஆனால் ஒரு 5 நிமிஷமாச்சும் இப்போ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பெட்டில் போய் படுக்கிறப்ப தான் வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கிடைக்கிற மணிக்கு இருக்குது. அந்த நேரத்தில் சாப்பிட்ருப்போம், அதையும் நம்ம பார்க்கணும். மேம் வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சாப்பிட்ட உடனே நம்ம இந்த எக்ஸசைஸ் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. அதனால் மேம் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து சிம்பிளாக முத்திரை, சிம்பிள் நாடி சுற்றி இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் பெட்டில் உட்காந்த மணிக்கு. இந்த எக்ஸசைஸை அவங்க கேட்டதுக்காண்டி நான் ஓகே சொல்லிவிட்டு நான் இப்போ கரெக்டான ரீசன் சொல்லிடுறேன். சாப்பிட்ட உடனே இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் செய்யக்கூடாது. ஓகேயா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் இந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். பெட்டோட ஹெல்ப்பில் பெட்டை பிடிச்சிட்டு simple exercise. Okay ma'am, இப்போ அடுத்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அதே மாதிரி 2 அடி கேப்பில் கைகளை வச்சுருக்காங்க, கால்களையும் வச்சுருக்காங்க. இப்போ மார்ச் ஃபாஸ்ட், ஃபாஸ்ட்டாக மார்ச் ஃபாஸ்ட் மாதிரி கைகள் அவங்களுக்கு சேர்ந்த இந்த ஒரு கட்டிலோ சோபாவோ அதை பிடிச்சி நல்லா ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். இப்போ கால்களை இந்த மாதிரி அடிக்கணும். இது எல்லாமே ஒரு 25 டு ஒரு 30 டைம்ஸ் நம்ம செய்யணும். இதெல்லாம் ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் தான். அதனால் இதை நம்ம ஈவினிங் டைம், திரும்ப சொல்லுவோம், ஈவினிங் டைம் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மேம், இப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மேம், இப்போ தேர்டு எக்ஸசைஸ் செஞ்சிடலாமா?
செய்யலாம்.
ஓகே, இப்போ தேர்டு எக்ஸசைஸ். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள் மேம். அதே மாதிரி தான் பிடிச்சிட்டு கால்களை முன்னாடி பின்னாடி வந்து இந்த மாதிரி குதிக்கிற எக்ஸசைஸ் இது. இது வந்து நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து இந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கணும். ரொம்ப வயதானவர்கள் இந்த எக்ஸசைஸ் செய்யக்கூடாது. சாப்பிட்டதும் செய்ய வேணாம் இந்த மாதிரி எக்ஸசைஸை. ஃபாஸ்ட்டாக இப்போ ஒரு 3 டைம்ஸ் மட்டும் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள் மேம். 1 2 3. இப்போ மெதுவாக ஸ்லோவாக பண்ணிக்கலாம் மேம். இப்போ ஸ்லோவாக பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். 2 3. ஓ போதும் மேம், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
மேம், அவ்வளோதான்.
ஓகே, என்ன மேம் மூச்சு வாங்குதா? நம்ம ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரியெல்லாம் குதிச்சு நம்ம எக்ஸசைஸ் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு செஞ்சால் இந்த மாதிரி தான் மூச்சு வாங்கும்.
ஆமாம்.
ஓகே, அதனால தான் நாங்கள் வந்து அப்படியே காமிக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸை மார்னிங் செய்யுங்கன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. Normal breathe in and breathe out. இந்த breathe in and breathe out நம்ம செய்ய செய்ய நம்ம வந்து அது நார்மல் ப்ரீத்திங் வந்துடலாம். இந்த மாதிரி மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி கஷ்டமான வார்மப், அது கஷ்டமான இல்லை, இந்த மாதிரி வார்மப் வந்து நம்ம நைட்டு நேரம் இந்த மாதிரி செய்கிறப்ப இந்த மாதிரிக்கு மூச்சு வாங்குறதெல்லாம் வரத்தான் செய்யும். ஸோ நம்ம தான் லேடிஸ் தான் நம்மளோட டயத்தை, திரும்பவும் சொல்கிறேன், நம்மளோட டயத்தை நம்மளோட ஹெல்த் வைஸாக நமக்கு தேவையான நேரத்தை எடுத்துக்கிறணும். மற்ற வேலைகளை கொஞ்சம் மாற்றிட்டு, உதாரணமாக நம்ம டிவி பார்ப்பாங்க, அதுக்குள்ள கொஞ்சம் மாற்றிக்கலாம். கொஞ்சம் மாற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வேலைகளை சீக்கிரம் முடிச்சுட்டு இந்த எக்ஸசைசஸ் செஞ்சுக்கலாம். ஓகே மேம், ரிலாக்ஸ் ஆயாச்சா? ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.